என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்களில் படும். ஏனென்றால் உன் வராகி அவசர செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். அதிலும் காலையிலிருந்து உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று நான் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி அம்மா உன்னை தேடி வந்து உன் கண்களில் படும் பொழுது, இந்த தாயின் வாக்கு உன் செவிகளை தொடும் பொழுது, நிச்சயமாக அம்மா வருவதற்கான காரணத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வருவதை என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த தாயினுடைய அன்பு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களைப் போல புண்ணியம் செய்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. தான் செய்த விஷயங்கள் அத்தனையையும் தன்னுடைய வாழ்க்கையில் தான் விரும்பியது போல மாற்றக்கூடிய திறமை பெற்ற பிள்ளை உனக்கு இந்த அம்மாவினுடைய அரவணைப்பு இந்த விடியலில் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையை, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு புதிய சவால், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய தொடக்கம் என்பது போல எண்ணி தொடங்கினார்களே ஆனால் நிச்சயமாக இந்த நாள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதை கொடுக்கும், ஏதாவது ஒரு ஒரு வகையில் நன்மைகளை நடத்தும். என்னதான் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கான விஷயங்களை கொடுத்திட்டாலுமே நீ சட்டென்று மனமுடைந்து காணப்படுவதற்கு முக்கியமான காரணம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்ததை உன்னால் மறக்க முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை என்பதுதானே அர்த்தம். இதிலிருந்து உன்னால் மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து உன்னால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியும் அல்லவா? அதிலிருந்து உன்னால் மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும் அல்லவா? எவ்வளவுதான் நாமும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தித்து கொண்டிருக்க முடியும் என்று சொல்லி என்னுடைய பிள்ளையின் மனது வேதனை அடைந்ததை நான் அறிவேன். இதற்கு மேலும் என்னால் முடியாது தாயே. ஒன்று கஷ்டங்களை கொடுப்பதை நிறுத்து, அல்லது இந்த வாழ்க்கையையே இட்டு என்னை நீ விலக்கிவிடு என்று நீ சொல்கிறாய். உன்னுடைய எண்ணங்களையும் உனக்குள் இருக்கின்ற துன்பங்களையும் நான் அறிவேன். நீ எதிலிருந்து மீள நினைக்கிறாயோ அதிலிருந்து நீ மீள வேண்டும். எந்த விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் இனி எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ நினைத்து சந்தோஷப்படு. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நினைத்து நீ பேரானந்தப்படு. உனக்காக யார் வருகிறார்கள், உனக்காக யார் எதை செய்கிறார்கள் என்பது எல்லாம் முக்கியமல்ல. இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ பேரானந்தத்தை அனுபவிக்கப் போகிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம். எந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வந்தாய் என்று சற்று திரும்பிப்பார். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் யாருக்கும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்து விடாது. ஆனால் உனக்கான நம்பிக்கை உனக்கான மாற்றங்களை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் என் பிள்ளை உனக்கு ஏதோ ஒரு சக்தி துணை இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். அந்த சக்தி உன் தாயானவள் நான் எனும் பொழுது என் பிள்ளை இனிமேல் எந்த கலக்கமும் உனக்கு தேவையில்லை. எந்த இடத்திலும் தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. எதையுமே விட்டது போலவே மீண்டும் அதனை பிடிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி வந்தும் உன்னை தேடி தேடி அலைந்தும் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா நிலைகளிலும் உனக்கு விரும்பியது போல அத்தனை அதிசயங்களையும் நீ நிச்சயமாக காணத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுத்திட்டார்களோ அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை இனிமேல் அதற்கு பதிலடியை கொடுக்க தயாராக இரு. நல்லது நினைத்தவர்களுக்கு நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களை நினைத்தவர்களுக்கு விட்டு விலகியும் செல்ல வேண்டிய நேரம். உன்னை தேடி வந்து உனக்கு தீய விஷயங்களை ஒருவர் செய்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர்கள் மனதளவில் எப்பொழுதும் உனக்கு நல்லதை நினைக்கவில்லை என்று தானே அர்த்தம். மனதளவில் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கவில்லை என்று தானே அர்த்தம். உன்னை சுற்றிலும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுத்தும் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லியும் உனக்கு எல்லா நிலையிலும் உடனிருந்து உதவி செய்த நல்லவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு தீமைகள் செய்கின்ற இவர்களை எல்லாம் விட்டு விலகி விடுவதுதான் நல்லது. காரணமில்லாமல் இவர்களோடு நீ தொடர நினைத்தாயானால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே.
எந்த நேரத்திலும் உனக்கு எதை கொடுக்கவும் துணிந்திட்ட இந்த மனிதர்களை நாம் நிச்சயமாக இனி கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது. எல்லா நிலையிலுமே உனக்கு இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுப்பது ஒன்றே தன் வேலை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த சூழ்நிலையையும் நீ கவனிக்காமல் சற்று ஒதுங்கியே இருந்துவிடு. ஏனென்றால் இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களினுடைய யோசனைகளும் எப்பொழுதும் உன்னை அழிப்பதாகவே இருக்கின்றது. சரி, என்னதான் நடக்கிறது இந்த வாழ்க்கையில்? எதுதான் நமக்கென வருகிறது? யாரைத்தான் நாம் நம்புவது? இப்படியே அம்மா எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருந்தால் எதை நோக்கித்தான் நம் வாழ்க்கை பயணம் தொடரும் என்று உனக்குள் பல கேள்விகள் எழுகின்றதல்லவா? என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு சில புரிதல்கள் மட்டும் கிடைத்துவிட்டது என்றால் போதும். அந்த புரிதல்கள் கொண்டு நீ மற்ற விஷயங்களை எல்லாம் கடந்து வந்து விடுவாய். அந்த புரிதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான உண்மைகளை நிச்சயமாக சொல்லித் தந்துவிடும். எதையுமே யோசித்துவிட்டு நீ கலங்கிக் கொண்டிருக்காமல், எதையுமே சிந்தித்துவிட்டு என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காமல், உனக்கான உண்மைகளை நீ தேடி தேடி பெறும் நேரம் இந்த வாழ்க்கை அந்த அதிர்ஷ்டத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை அந்த பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். யாருமே நமக்கு எதையுமே சொல்லிவிட வேண்டாம். யாருமே நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த வேண்டாம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உன் வசமாவதும், நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு செல்வதும் உன் கைகளில் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எப்பொழுதுமே ஒரு குழப்பமாகவே உனக்குள் வைத்திருக்காதே. நடந்து முடிந்து விட்டதல்லவா? இனிமேல் அதனை பற்றி யோசிக்க எந்த தேவையும் இல்லை. இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சிந்திக்க வேண்டும் என்றால் அதில் உன்னுடைய கவனங்கள் எல்லாமுமே சரியானதாக இருக்க வேண்டும். நீ யோசிப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் நம்மை இந்த வாழ்க்கையை கைவிடுகிறது என்று நினைக்கிறோமோ அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? வாழ்க்கையை இப்பொழுதுதான் உனக்கு ஆரம்பிக்கிறது என்று.
வாழ்க்கையை இப்பொழுதுதான் உனக்குள் மிகப்பெரிய ஆரம்பத்தை கொடுக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நீ பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை எண்ணி பேரானந்தம் கொள். இந்த நேரம் நீ பெறுகின்ற மகிழ்ச்சியை நினைத்து சந்தோஷப்படு. உனக்கென்று ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, உனக்கென்று ஒவ்வொரு நிலைகளிலும் உன்னை தேடி நான் நடக்கின்ற பொழுது, எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த கஷ்டத்திலும் உன்னை உன் அம்மா நான் விட்டுவிட மாட்டேன். நடந்து முடிந்த எண்ணங்கள் எல்லாமும் உனக்குள் இந்த வாழ்க்கையில் முழுமையாகவே முடியட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரட்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே தெளிவாகட்டும். என் பிள்ளை, நீ நினைத்தால் நடக்காதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. அதனால் இன்று விடிந்திருக்கின்ற இந்த பொழுது உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தும் என்று நீ நம்பு. இந்த நேரம் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும். வராகி உன் மீது கொண்ட அன்பில் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நாம் நின்றாலும், வாழ்க்கையில் மனம் கலங்கி நின்றாலும், எல்லா இடங்களிலும் ஏதோ ஒன்று நமக்கானவற்றை கற்றுக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். ஏதோ ஒன்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நல்லவர்களிடமும் இருந்து சரி, தீயவர்களிடம் இருந்தும் சரி, ஏதோ ஒன்று நமக்கு ஒரு நல்ல பாடமாக கிடைத்து கொண்டிருக்கும் பொழுது இதை நீ நினைத்து பெருமைப்படத்தான் வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நம்மையும் ஒரு ஆளாக மதித்து இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்களே என்று சில நேரங்களில் உனக்கே தோன்றி இருக்கிறதா? சில நேரங்களில் சிலர் உன்னிடம் உதவி கேட்கும் பொழுது நாமே யாரிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று இருக்கிறோம். ஆனால் நம்மிடம் வந்து இவர்கள் உதவி கேட்கிறார்களே, நாம் இந்த நிலையில் இருக்கிறோமா என்று நினைத்து சில நேரங்களில் உனக்கே உன்னை பார்த்து பெருமையாக தோன்றும். ஏன் இன்னமும் சில நேரங்களில் கூட உன்னாலேயே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை தோன்றும். நீ மற்றவர்களுக்கு ஒரு சில உதவிகளையும் செய்து கொடுப்பாய். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது உனக்குள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உன் மீது வந்துவிடும். அதனால் எதையுமே முடியாது என்று நினைக்காதே. நிச்சயமாக உனக்கும் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கத்தான் செய்யும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாம் தானா, நமக்குத்தான் இதுவெல்லாம் நடக்கிறதா என்று நீ நிச்சயமாக எண்ணி வியக்கத்தான் செய்வாய்.
நிச்சயமாக இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னோடு எதற்கும் எந்த நேரத்திலும் நான் வருகின்ற பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் கண்டு நீ நிச்சயமாக ஆனந்தப்பட வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை பேரதிசயப்பட வேண்டும். உனக்காக எந்த நொடியிலும் வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இனி உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அதிசயங்களை நடத்தும் பொழுது நிச்சயமாக எதை நோக்கி இந்த வாழ்க்கை உன்னை அழைத்தது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்வாய். எந்த இடம் நமக்கான இடம், இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதனையும் என் பிள்ளை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இத்தனை நாளும் தொலைத்தது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இனிமேல் எதையும் தொலைத்து விடாதே. இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டு விடாதே. உன்னை நான் அன்போடு அரவணைக்கும் நேரம், உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தில் நீ எதையும் கைவிட்டு சென்றாயானால் நாளை நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்காமல் நம் கையை மீறி செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது கிடைக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள். அதனால் மனதை ஒருநிலைப்படுத்து, எல்லாமும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை தெளிவுபடுத்து. எந்த சூழ்நிலைகளும் நமக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எல்லாமுமாக உன்னை நான் வழிநடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கென உன்னை தேடி வரும் பொழுது அம்மா எதற்காக காத்திருந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நான் பொறுத்திருந்து ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்கான அர்த்தத்தையும் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். கலங்காதிரு, அம்மா உனக்கான விடியலை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உன் வாழ்க்கை அழகாக மிளிரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.